ஜூன் மாதத்தில் கொண்டாடப்படும் இயேசு கிறிஸ்துவின் திரு ரத்தம் திரு உடல் திருவிழா பவனி ஆனது டிவைன் நகர் பங்கு ஆலயத்தில் கடந்த ஜூன் 29, 2025 அன்று மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புனித இயேசுவின் குழந்தை தெரேசா ஆலய பங்கு தந்தை மற்றும் இறை மக்கள் பவனியாக சென்று நற்கருணை நாதரின் சாட்சியம் பகிர்ந்தனர். மாலை 5 மணி தொடங்கிய பவனி, புனித இயேசுவின் குழந்தை தெரேசா ஆலயத்தின் பீடத்தில் இருந்த நற்கருணை நாதரை ஸ்தாபித்து, வண்ண பூக்களால் அழகரிக்கப்பட்ட தேர் வாகனத்தில் அருட்தந்தை லாசர் அவர்களால் கொண்டுவாரப்பட்டது. தேர் வாகனமானது டிவைன் நகர் பங்கு ஆலயத்தின் அருகில் உள்ள சிவகுமார் நகர் வழியாக செல்ல டிவைன் நகர் பங்கு தந்தை அருட்திரு சகரியாஸ் அவர்கள் மற்றும் இறை மக்கள் ஜபமாலை குறி வரிசையாக நற்கருணை நாதருடன் உடன் சென்றனர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 24, இறைவசனங்கள் 28 முதல் 32 முடிய. அவர்கள் தாங்கள் போக வேண்டிய ஊரை நெருங்கி வந்தார்கள். அவரோ அதற்கு அப்பால் போகிறவர் போல காட்டிக்கொண்டார். அவர்கள் அவரிடம், எங்களோடு தங்கும், ஏனெனில் மாலை நேரம் ஆயிற்று, பொழுதும் போயிற்று என்று கூறி கட்டாயப்படுத்தி அவரை இணங்க வைத்தார்கள். அவர் அங்கு தங்குமாறு அவர்களோடு சென்றார். அவர்களோடு அவர் பந்தியில் அமர்ந்தபோது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். அப்போது அவர்கள் கண்கள் திறந்தன. அவர்களும் அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள். உடனே அவர் அவரிடமிருந்து மறைந்து போனார். அப்போது அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வழியிலே அவர் நம்மோடு பேசி மறைநூலை விளக்கும் போது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா என்று பேசிக் கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
அப்போது நற்கருணை பவனியில் அருட்தந்தை லாசர் அவர்கள் நற்செய்தி மற்றும் மறைவுரை அறிவித்து இறை ஆசிர் வழங்கினார்.
நற்கருணை தேர் வாகனம் சிவகுமார் நகர் 8ஆம் தெருவில் வந்த போது அருட்தந்தை சின்னப்பன் அவர்கள் நற்செய்தி மற்றும் மறைவுரை அறிவித்து இறை ஆசிர் வழங்கினார். நற்கருணை தேர் வாகனம் சிவகுமார் நகர் 3ஆம் தெருவில் வந்த அடைத்த போது அருட்தந்தை குருஸ் அருள்ராஜ் அவர்கள் நற்செய்தி மற்றும் மறைவுரை அறிவித்து மாண்புயர் பாடல் பாடி இறை ஆசிர் வழங்கினர்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கின்றார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினர்கள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கின்றீர்கள் என்று அவர் கேட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகின்றோம்.
தலை வணங்கி நற்கருணை ஆசீர்வாதம்.
நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை போக்க விசுவாசத்தில் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடே வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை.
பவனியாக சென்ற இறைமக்கள் நற்கருணை நாதரின் ஆசீர் பெற்றுக் கொண்டனர். பவனியின் இறுதியாக நற்கருணை நாதரின் தேர் ஆலயம் வந்து அடைந்தது. அதைத் தொடர்ந்து ஆலயத்தில் பாவமன்னிப்பு அருட்சாதனம் அருட்தந்தையர்களால் கேட்கப்பட்டு இறை மக்கள் நற்கருணை ஆராதனையிலும் மற்றும் திருப்பலிலும் பங்கு பெற்றனர். புனித இயேசுவின் குழந்தை தெரேசாள் ஆலயத்தின் திருமணமான ஆண்களால் இரவுணவு தயார் செய்யப்பட்டு இறைமக்களுக்கு வழங்கப்பட்டது.